இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு முகம் வந்து டல்லாக இருந்தாலும் ஒரே இதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிரைட்னஸ் ஒயிட்னஸ் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக்கும் ஒரு நைட் க்ரீம் தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த வெள்ளரிக்காய் வச்சு தான் செம்மையாக இன்றைக்கி ரெடி பண்ணலாம். இப்போ இதை இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிடுங்க. மேலே தோலோடவே கொஞ்சமாக நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரை வெள்ளரிக்காய் வந்து நம்ம துருவி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த சாறு வெளியே போகிறதுக்குள்ளே நம்ம அந்த ஜூஸை வந்து எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா வெள்ளரிக்காய் வந்து துருவுனாவே நம்மளுக்கு அந்த சாறு வந்து ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக நிற்கிது பாருங்கள். வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் ஊற்றிருங்க. ஏன்னா ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாக நமக்கு வந்து கிடச்சிரும். ஒரு அரை வெள்ளரிக்காய் எடுத்திங்கனாவே போதும், நல்ல ஜூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. ஆனால் துருவிடுங்க, அரைக்கிறத விட துருவுனிங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் பாருங்கள். வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்ததே நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து துருவி பிசைஞ்சிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சாறு வந்து கிடைக்கும். நல்லா கை வச்சு பிசைஞ்சு அந்த சாறை ஃபுல்லாக எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த சாறு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம தூர போட்டுடலாம், தேவையில்லை. நல்லா துருவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சாறு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த நைட் க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கற்றாழை ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் ஜெல் வந்து கற்றாழை எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து எடுத்தாச்சு. இப்போது இதில் ஒரு வெள்ளரி சாறை ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துக்கோங்க.
இது நல்லா வந்து கலந்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஜெல்லு மாதிரி வந்து ஃபார்ம் ஆகி வரும். இது வந்து நைட்டு க்ரீமுக்கு நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முகத்தில் எவ்வளவு கரும்புள்ளி இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன குட்டி குட்டியாக ஒரு குழி விழுந்த மாதிரி இருக்கும் கன்னத்துலையெல்லாம், ரொம்பவுமே பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பருக்கள், முகப்பரு வந்து உங்களுக்கு அந்த எப்பவுமே வாழ்நாளில் வராது. ஏன்னா அந்த வெள்ளரிக்காய் வந்து அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. இது கூட நம்ம அந்த கத்தாழை ஜெல்லு சேர்க்குறப்போ முகம் வந்து நல்லா ஒயிட்னஸ் கொடுத்து, இதை நீங்கள் எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அந்த கருந்துட்டுக்கள் இருந்தாலும் சரி, மங்கு எது இருந்தாலும் சரிங்க, இந்த ஜெல்லை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப செம்மையாக வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, செம்ம க்ரீம் ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜெல்லு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அடுத்ததாக பார்க்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ அடுத்ததாக இப்போ இந்த வெள்ளரி சாறு இருக்கு இல்லையா, இந்த வெள்ளரி சாறை நம்ம face pack எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சமாக கற்றாழை ஒரு ஜெல்லு ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இப்போது கற்றாழை ஒரு டீஸ்பூன் வந்து போட்டாச்சு. தயிர் ஒரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளிப்பான தயிரை எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து முல்தானி மெட்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. முல்தானி மெட்டி தான் சேர்க்கணுமானுங்க, நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முல்தானி மெட்டி எடுத்திருக்கேன். முல்தானி மெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சந்தனம் எல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக ஒரே பவுடரில் நம்மளுக்கு கிடைக்கிது இல்லையா? அதனால தான் நான் வந்து எல்லாத்துக்குமே முல்தானி மெட்டி எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா வந்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தயிர், வெள்ளரி சாறு, ஆலோவேரா, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட்டுக்கு வந்து இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் போட்டாலே போதும். முகத்துக்கு நீங்கள் வேறு எந்த க்ரீமும் அப்ளை பண்ண தேவையில்லை. நல்லா ஒயிட்னஸ் வந்து கொடுக்கும் நம்மளுக்கு. சூப்பராக க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், லைட்டாக முகத்தில் நைட்டில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டுங்க பாருங்கள்.
நல்லா மசாஜ் கொடுங்க. தூங்க போகிறதப்ப மசாஜ் பண்ணி விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே முகத்தை நல்லா ஊற விட்டுருங்க. காலையில் எழுந்திரிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் முகத்தை வந்து கழுவுனீங்க அப்படின்னா செம்மையாக உங்களுக்கு அந்த முகத்தில் இருக்கிற அந்த இந்த நிறைய பேர் இந்த கண்ணு கருவளையம் சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து கிளியர் ஆகிறதுக்கு இந்த ஒரு ஜெல்லு போதுங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி இந்த க்ரீமு இப்போ இது எப்படி நான் முகத்துலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் நான். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ இல்லை ஏதாவது ஒரு இதில் வந்து கைப்படாமல் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஜெல்லு ஃபார்ம் ஆகி சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே ஸ்டோர் பண்ணிடுங்க. அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வைக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து வைக்க வேண்டாம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இது நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு, செம்மையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம முகத்தில் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு தான் நம்ம என்ன போட்டாலும் அது டல்லாகவே தான் நம்ம காமிக்கும். இப்போ ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கிற ஃபேஸை நீங்கள் வந்து இந்த ஜெல்லு வந்து நைட் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையிலேயே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். கையில் லைட்டை எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், நைட்டு தூங்க போகிறீங்களா, அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி லைட்டாக கொடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இது நல்லா ஜில்னஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெள்ளரி சாறும் அதோடு நம்ம அந்த கற்றாழை சேர்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் கொடுத்துருங்க நைட்டு. உங்களுக்கு எந்த ஒரு பிசு பிசுப்பும் எதுவும் இருக்காது. அந்த வெள்ளரி சாறு வந்து உங்களுக்கு அந்த கற்றாழையில் சேர்றப்போ இந்த கண் கருவளையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரம் இப்படியெல்லாம் மசாஜ் பண்ணி கொடுங்க. ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். அந்த கண்ணு கருவளையம் எப்பவுமே வராது. இந்த நைட்டு க்ரீமை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு க்ரீமுமே தேவைப்படாது. நைட்டு மட்டும் இது மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. மசாஜ் கொடுத்து விட்டுட்டு நீங்கள் ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். கழுவிட்டு கூட நீங்கள் படுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் கூட எழுந்ததே வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் முகத்தை வந்து நல்லா கழுவிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தான் மெசேஜ் கொடுத்துருக்கேன். இப்போ உடனே வந்து நான் கழுவுறேன். ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நைட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் கழுவிடுங்க, ஓகேங்களா? கழுவிட்டு வாரத்தில் ஒரு நாள் அதே இதை நீங்கள் வெள்ளரி ஃபேஸ் பேக்கை வந்து போட்டிங்க அப்படின்னா முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ இதை வந்து நீங்கள் நைட்டெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒயிட்னஸ் ஆயிடுச்சா, இதுக்கு அடுத்து நீங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த க்ரீமை வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணால் போதும். ரெகுலராக இந்த நைட்டு க்ரீமை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கையில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், ரொம்பவுமே ஜில்னஸாக தயிரும் போட்டிருக்கிறதுனால நம்ம கற்றாழையும் சேர்த்துருக்கிறதுனால முகம் வந்து அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. எந்த ஒரு க்ரீமுமே நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. மெயினாக வந்து நம்ம இதில் முல்தானி மட்டியும் சேர்த்துருக்கிறதுனால மஞ்சள் சந்தனம் எல்லாமே இதில் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே நம்ம முகத்துக்கு கிடைக்கிறப்ப ரொம்ப குளிர்ச்சியாக கருவளையமெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்து இந்த ஃபேஸில் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துருங்க. இந்த வெள்ளரிக்காய் போடுறப்போ இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு சின்னதாக ஒரு டிப்பு. இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, வீட்டில் சும்மா தான் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் கண்ணில் வந்து பண்ணுனீங்க அப்படின்னா கருவளை வந்து சுத்தமாக நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். இப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோமா, இந்த மாதிரி வந்து பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க வெள்ளரிக்காயை. நம்ம ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் மட்டும் என்ன பண்ணுங்கள், அந்த பாருங்கள் இந்த மாதிரி கண்ணில் இப்படி வச்சுருங்க. நம்ம கண்களுக்கு வைக்கிற அளவுக்கு லேசாக வந்து சீவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இப்படியே வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக நம்ம அந்த ஃபேஸ் பேக்கும் போட்டிருக்கோமா, இந்த மாதிரியே வந்து உட்காந்துங்க. இதோட குளிர்ச்சி வந்து நல்லா உங்களுக்கு கண்ணில் இறங்குற ஜில்னஸ் சூப்பராக தெரியும். செம்மையாக உங்களுக்கு அந்த கருந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துரும். நேச்சுரலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 நாளில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்ணு கருவளை இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இப்போ நான் வந்து வைக்க தான் போகிறேங்க. ஒரு 5 நிமிஷம் நான் வைக்க தான் போகிறேன். இது வைக்கிறப்ப என்ன ஆகுது தெரியுங்களா, இதில் இருக்கிற அந்த குளிர்ச்சி வந்து கண்ணில் அப்படியே இறங்குது. அந்த ஹீட்டெல்லாம் எடுத்துட்டு கருமையை நல்லா சுத்தமாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். வெள்ளரிக்காய் அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான ரெமடியாக இருந்தாலும் சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஜெல்லை ரெகுலராக பயன்படுத்துங்க. வெள்ளரிக்காயை இந்த மாதிரி face pack போட்டுட்டு வாரத்தில் ஒரு நாள் பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 10 பைசா செலவில்லாமல் முகத்தை வந்து நல்லா டைட்டிங்காக கொடுக்கும். அந்த டைட்னஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, லூஸாக இருக்கிறத நல்லா டைட் பண்ணி நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும். இப்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் கழுவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஒரு 10 நிமிஷம் தான் நம்ம வச்சுருந்தோம். இந்த கண்ணு கருவளையம் உங்களுக்கு சுத்தமாக வராது. நல்லா வந்து முகம் உங்களுக்கு ரொம்ப செலவில்லாமல் ஒரு சிம்பிள் டிப்ஸு தான் அது. இந்த வாரத்தில் ஒரு நாள் அந்த face pack எடுத்துகிட்டு நீங்கள் அந்த க்ரீமை மட்டும் ரெகுலராக நைட் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கருவளையமெல்லாம் சூப்பராக போயிடும். நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கருவளையத்துக்கு ஏதாவது சொல்லுங்கக்கான்னு. இதை விட ஒரு பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். face pack வந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி கழுவுனா இன்னுமே நல்லா சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.